ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இன்றைய நாள் மீண்டும் ஆண்டவருடைய இறை சிந்தனை நமக்கு வழங்கப்படுகிறது. இன்றைக்கு ஜூலை பதினாறு இல்லையா, கார்மேல் அன்னையினுடைய திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். இந்த திருவிழா ஏதோ நேற்று தொடங்கியது இல்லை ஃபாதர், ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக அப்படியும் அல்ல. இதை பல ஆண்டுகளுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக தொடங்கியது. பனிரெண்டு பதினாறு ஏழு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு அப்பொழுது இருந்த கார்மெல் மட தளபதி, அந்த தலைமை மட தளபதி சைமன் ஸ்டாக் என்பவருக்கு இங்கிலாந்து நாட்டில் கேம்பிரிட்ஜ் என்ற இடத்தில் அன்னை மரியாள் காட்சி கொடுக்கிறாள். அந்த காட்சியினுடைய சிறப்பு என்னவென்றால், each apparition has got the special, each apparition has got the uniqueness. ஒவ்வொரு மாதாவுடைய காட்சியும் ஒரு சிறப்பு இருக்கிறது, ஒரு சிறப்பு செய்தி இருக்கிறது. கார்மெல் மன்னையினுடைய இந்த காட்சியிலே என்ன சிறப்பு என்றால், உத்திரியம் தரித்து கொண்டு அன்னை காட்சி கொடுக்கிறார். அந்த உத்திரியம் எதற்காக என்றால், உத்திரியம் அணிந்து கொள்பவர்கள் விண்ணக கொடைகளை பெறுவார்கள். They will receive the heavenly gifts. The second, உத்திரியம் தரித்து கொண்டிருப்பவர்கள் அன்னையினுடைய பாதுகாப்பில் இருப்பார்கள். The protection from the Mother Mary. இதெல்லாம் அந்த காலத்தில் ஆண்டவரிடத்தில் நெருங்க அன்னையுடைய பக்தி. இதில் முக்கியமானது என்னன்னா, வெறும் உத்திரியம் தரித்து கொண்டிருந்தால் மட்டும் போதாது, உத்திரியம் தரித்து கொண்டிருப்பது கிறிஸ்துவ வாழ்வு வாழ, to live the life of the Christ Christians, இயேசுவின் வாழ்வு கிறிஸ்துவ வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக அந்த நாட்களில் சொல்லப்பட்ட செய்தி. அதுதான் இன்றைக்கும் நமக்கு செய்தி. உத்திரிய மாதனுடைய அந்த விழா அல்லது கார்மேல் அன்னையுடைய விழாவை கொண்டாடுகிற போது நாம் அன்னையின் பாதுகாப்பில் இருக்கவும், விண்ணக கொடைகளை நாம் பெறவும், அதோடு இணைந்து கிறிஸ்துவ வாழ்க்கையை நாம் வாழ்வோம். கிறிஸ்துவ வாழ்வு எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு தான் இன்றைய நாளுடைய செய்தி, நற்செய்தி சொல்லப்படுகிறது. அதாவது மூன்று நகரங்கள் ஆண்டவர் கடிந்து கொள்கிறார். மூன்று நகரங்களை ஆண்டவருடைய சற்று அந்த மன வருத்தத்தை நாம் பார்க்கலாம். கொரோசி நகரு, பெத்சாய்தா நகரு, கஃபர்நாம் நகரு. ஏன் ஆண்டவர் கடிந்து கொள்கிறார் என்றால், அங்கு நற்செய்தி அதிகமாக அறிவிக்கப்பட்டது. The gospel was poured out, bombarded like anything. அங்கே நற்செய்தி நிறைய அறிவிக்கப்பட்டது. ஆண்டவருடைய கஃபர்நாமை சுற்றி நிறைய நற்செய்தி. ஆனால் மக்கள் நற்செய்தியை கேட்டார்கள். குறிப்பாக யாரு? பெத்சாய்தா, கொரோசி நகர் கேட்டார்கள், மனம் மாறவில்லை. They were indifferent, வித்தியாசமாக இருந்தார்கள். கேட்டார்கள், மனம் மாறவில்லை. கஃபர்நாகும் கடவுளுக்கு முதன்மை கொடுக்காமல் இருந்தார்கள். They were not given the priority to Jesus. இதுதான் இதுதான் விஷயம். ஆக நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது, இயேசுவின் செய்தி கொடுக்கப்படுகிறது, இறை வார்த்தை விதைக்கப்படுகிறது. ஆனால் மாற்றம் இல்லை, மனமாற்றம் இல்லை, அதோடு கடவுளுக்கு முன்னுரிமை இல்லை. அதனால் கடவுள் கடிந்து கொள்கிறார். இப்படி நாம் யோசிக்கலாமே. நம்முடைய பங்கு எடுத்துக்கோங்களேன், ரொம்ப அழகான பங்கு. எவ்வளோ திருப்பலிகள், எவ்வளோ இறை வார்த்தைகள் விதைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன இல்லையா? தினசரி கடவுள் ஆண்டவருடைய விதை விதைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஒருவேளை நமக்குள்ளாக ஒரு மாற்றம் இல்லை என்றால் ஆண்டவர் ஒருவேளை கடிந்து கொள்வாரோ? நாம் சிந்திக்க ஆரம்பிக்கலாம். ஆக அன்புக்குரியவர்களே, அதாவது இருளிலிருந்து மாற்றம், பாவ நிலையிலிருந்து மாற்றம், குறைகளிலிருந்து மாற்றம், இந்த மனமாற்றம் இருக்கலே, இதற்கு கிரேக்க மொழியில் ஒரு வார்த்தை இருக்கிறது, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கிரேக்க மொழியில் மனமாற்றம் என்பது மெட்டனோயா என்ற அர்த்தம். மெட்டனோயா, மெட்டனோயா என்றால் டோட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், முழுமையாக மாறுவது. நான் இந்த பழக்கத்தில் இருந்தேன், இதிலிருந்து நான் விடுதலை பெற்று முழுமையாக மாறுவது. இதுவரைக்கும் நான் வெளியில் இருந்தேன் இறைவனை விட்டு, இப்பொழுது முழுமையாக நான் மாறி இயேசுவுக்காக நாம் வாழ்வது, அதுதான் இன்றைக்கு மனமாற்றம். ஆக அன்புக்குரியவர்களே, கார்மேல் மலையினுடைய அந்த மலை என்றால் ஆண்டவருடைய இருப்பிடம். அதனால்தான் பலிப்பீடம் சற்று உயர்வாக இருக்கிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இயேசுவை நோக்கி நாம் பயணம், கிறிஸ்துவ வாழ்வுக்கான பயணம், மனமாற்றத்திற்கான பயணம், பாவ நிலையிலிருந்து புண்ணிய வாழ்வுக்கு, இருளிலிருந்து ஒளியின் வாழ்வுக்கு, குறைகளிலிருந்து நிறைவான வாழ்வுக்கு. இங்கேயும் ஆண்டவருடைய விதை, இறை வார்த்தை விதைக்கப்படுகிறது. ஆக அன்புக்குரிய நாமும் ஒவ்வொரு நாளும் மாறுவதற்கான வாய்ப்புகள் கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆக இறைவனுக்கேற்ற வாழ்வாக நம்முடைய வாழ்வு வாழ கார்மேல் அன்னையினுடைய பரிந்துரையும் அருளையும் ஆசீர்வாதம் கேட்போம். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.